Hi hello friends, welcome to Thiyak YouTube channel. இன்றைக்கி ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ரொம்ப டயர்டாக வந்துட்டு இருந்தேன் ஸ்கூல் முடித்து. அதனால் எங்கள் மம்மி கிட்ட பசிக்குதுன்னு கேட்டேன். வாடா நான் சப்பாத்தி செஞ்சுருக்கேன் சாப்பிட்டு பாறான்னு சொன்னாங்க எங்கள் மம்மியும். சரி நானும் ஃப்ரெஷ்ஷப் ஆகலான்னு சொல்லிவிட்டு ஷூ ரிமூவ் பண்ணிவிட்டு ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு வந்துட்டேன். அப்படியே ஃபேஸ் வாஷும் நான் பண்ணிட்டேன். மம்மி பிளேட்டில் சப்பாத்தி ரெடியாக வச்சுட்டு இருந்தாங்க. நம்மளும் டேஸ்ட்டு சொல்லலாம்னு வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். சப்பாத்தி வந்து பார்த்தீங்கன்னா தொடும் போதே ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். சப்பாத்தியும் வெஜிடபிள் குருமாவும் வச்சு சாப்பிட்டு பார்த்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வீடியோ ரெடி பண்ணி வச்சுருந்தீங்கன்னா நான் என்னோடய யூடியூப் சேனலில் நான் இப்போ அப்லோட் பண்ணியிருப்பேன்னு எங்கள் மம்மி கிட்ட சொன்னேன். சரி உனக்காக நான் எடுத்து வச்சுருந்தேன்னு சொல்லியிருந்தாங்க எங்கள் மம்மி.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்போ சமைச்சாலுமே என் பையன் வந்து எனக்கு வீடியோ ஷூட் பண்ணி கொடுக்குறியா மாமி கொடுக்குறியா மாமின்னு கேட்டதுனால இன்றைக்கி ஒரு ரெடியாக சப்பாத்தி சமைக்கிறது வீடியோ ஷூட் பண்ணிட்டேன். அவன் ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டதுனால இன்றைக்கி சப்பாத்தி எப்படி பிசைஞ்சேன், வெஜிடபிள் குருமா எப்படி செஞ்சேன்றது தான் உங்களுக்கு இன்றைக்கி ரெசிபி நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். சப்பாத்தி மாவு வந்து கொஞ்சம் நல்லா லூஸாக தண்ணி விட்டு பிசைஞ்சு ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சு மூடி போட்டு ஊற வச்சுருங்க. அப்புறம் வெஜ்ஜு குருமாக்கு வெங்காயம், வெஜ்ஜு குருமாக்கு தேவையான வெங்காயத்தை ஒரு 2 கட் பண்ணி வச்சுக்கோங்க மெல்லிசாக. நெக்ஸ்ட்டு குருமாக்கு தேவையான எண்ணெய், சோம்பு, பட்டை வெரைட்டி. பட்டை வெரைட்டி வந்து கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து ரொம்ப காட்டாக இல்லாமல் சாஃப்டாக இருக்கும். வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ஃப்ரை ஆகிற வரைக்கும் வதக்கி விட்டு 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு ஒரு தக்காளி போட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ வதக்கி விடுறோமோ அந்த அளவுக்கு நல்லா குருமா வந்து டேஸ்ட் கொடுக்கும். இந்த குருமா ஆல்ரெடி உங்களுக்கே தெரிஞ்ச ரெசிபியாக தான் இருக்கும். சப்போஸ் பேச்சுலர்ஸ் பார்க்குறதா இருந்தால் இந்த குருமாவை நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கலாம். சமைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு 10 மினிட்ஸில் ரெடி பண்ணி சாப்பிட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு கட் பண்ணி வச்சுருந்த வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். நான் என்னென்ன வெஜிடபிள்ஸ் இன்றைக்கி போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கேரட், டபுள் பீன்ஸ், பச்சை பட்டாணி, பீன்ஸ், சௌச்சோ, உருளைக்கிழங்கு. இதுதான் என்னுடைய வெஜிடபிள்ஸ் இன்றைக்கி. வெஜிடபிள்ஸ் போட்டு கொஞ்சம் நல்லா ஒரு 5 மினிட்ஸ்க்கு நல்லாவே இது கூட நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அப்போ தான் நல்லா டேஸ்ட் நல்லா வரும். நெக்ஸ்ட்டு மஞ்சத்தூள், கரம் மசாலா ஒரு 1/2 ஸ்பூன், அப்புறம் வீட்டில் அரைச்சி வச்சுருந்தேன் மிளகாத்தூள், இது போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு வதக்கி அது கூட வெயிட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு டேஸ்ட் கொடுக்கும். குருமாக்கு தேவையான சால்ட்டு, நெக்ஸ்ட்டு ஒரு 4 பத்த தேங்காய் வந்து நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி வச்சு அதிலே மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டு ஒரு 5 மினிட்ஸ் இதை கூட வெயிட் பண்ணிவிட்டு குருமாக்கு தேவையான தண்ணியை ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் குருமாக்கு இப்போ உப்பு வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம், தேவைப்படுமா தேவைப்படாதா சொல்லிவிட்டு. உங்களுக்கு தேவைக்கு உண்டான உப்பு போட்டு தண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குருமாக்கு தேவையானது நீங்கள் குக்கரை மூடி போட்டு ஒரு 4 விசிலுக்கு நீங்கள் விட்டுடலாம்.
இது 4 விசில் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம சப்பாத்தி மாவு பிசைஞ்சு வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் சைட் பை சைடாக சமைச்சிக்கலாம்னு சொல்லிட்டு சப்பாத்தி மாவு எடுக்க வந்துட்டேன். மாவு பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இந்த அளவுக்கு சாஃப்டாக இருந்தாலே போதும், சப்பாத்தி ரொம்பவே சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். 2 டேஸ் கூட நம்ம சப்பாத்தி வச்சுருந்தாலும் சப்பாத்தியை வந்து சாஃப்ட்னஸ் வந்து குறையாமல் ரொம்பவே நல்லாயிருக்கும். முடிஞ்ச அளவுக்கு மாவு வந்து பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி ஊற்றி கொஞ்சம் லூஸாகவே பிசைஞ்சு வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சப்பாத்தி செய்யும்போது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். சப்பாத்தி மாவு பார்த்திங்கன்னா 1/2 பிரிச்சுக்கிட்டு நமக்கு தேவையான அளவுக்கு சப்பாத்தி வந்து ரோல் பண்ணி எடுத்துக்கலாம் சின்ன சின்னதாக சப்பாத்தி சைஸ்க்கு. அப்போ தான் நம்ம வந்து சாஃப்டாக செஞ்சு எடுக்கிறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். உங்கள் வீட்டுக்கு எந்த அளவுக்கு சைஸில் நீங்கள் சமைக்க தெரியுமோ நீங்கள் அந்த அளவுக்கு நீங்களும் இந்த ரோல் எடுத்துக்கலாம். நான் என்னோடய பசங்க எப்படி சாப்பிடுவாங்களோ அந்த சைஸ் அளவுக்கு நான் ரோல் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அப்போ தான் சப்பாத்தி மாவு போடுறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா தெரியும், இந்த சைஸ் இருந்தாலே போதும், சப்பாத்தி வந்து திரட்டுறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ரை மாவில் போட்டு கொஞ்சம் சப்பாத்தி எடுத்து தேய்ச்சி விட்டிங்கன்னா ரொம்பவே சாஃப்டாக வந்துடும். ரொம்ப டைம் எடுக்க வேண்டியதில்லை, ஈஸியாகவே சமைச்சிக்கலாம் நம்ம சப்பாத்தி வந்து. பார்த்து பக்குவமாக திரட்டிக்கோங்க. லூஸாக இருக்கிறதுனால கொஞ்சம் சைடு பை சைடாக போகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஸோ நம்ம சாஃப்டாக இது பண்ணிக்கினாலே நல்லா வரும் சப்பாத்தி உங்களுக்கு. மாவு வந்து உருட்டும் போதே தெரியும் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. உங்களுக்கே வீடியோவில் ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்பவே சாஃப்டாக ரொம்ப சூப்பராக வரும். ஓரளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கிட்டாலே ரொம்பவே சூப்பராக இருக்கும். குக்கர் விசிலும் பார்த்திங்கன்னா வர ஆரம்பிச்சிடுச்சு. ஒரு 4 விசில் வந்தாலே போதும், அதை இறக்கிக்கலாம். நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுருந்த எல்லாம் சப்பாத்தி மாவையும் திரட்டி எடுத்துக்கிட்டு சப்பாத்தி செய்ய வந்துட்டோம். சப்பாத்தி கல்லை வந்து ஓரளவுக்கு நல்லா சூடாக இருந்திருக்கணும். அப்போ போட்டால் தான் சப்பாத்தியும் நல்லா சாஃப்டாக வரும். அதனால் சப்பாத்தி நம்ம பார்த்து பக்குவமாக சமைச்சு எடுத்துக்கலாம். தவா வந்து பார்த்திங்கன்னா ஓவர் ஹீட் பண்ணிடாதீங்க, சப்பாத்தி வந்து கருகிடும். ஒரு மீடியமான ஹீட்லேயே வந்து சமைச்சு எடுத்திங்கன்னா ரொம்ப சப்பாத்தி வந்து சாஃப்டாகவும் சூப்பராக ஸ்மூத்தாகவும் இருக்கும். 2 டேஸ் வச்சு சாப்பிட்றதுக்கும் நமக்கு நல்லாயிருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு பக்குவமாக பார்த்து எடுத்துக்கோங்க. எந்த ஒரு சமையலும் இன்ட்ரெஸ்ட்டோடு சமைச்சா எதுவுமே டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா இல்லாமல் போகாது. ஸோ நீங்கள் சமைக்கும் போது கொஞ்சம் லவ்வோடு சமைச்சிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். முடிஞ்ச அளவு பசங்க ஸ்கூல்லேருந்து வந்தால் நான் ஹோம்மேட் ஃபுட் தான் ப்ரிப்பேர் பண்ணி தருவேன். அவுட் சைட் ஃபுட்டை கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிப்பேன். ஏன்னா அவங்களுக்கு எதுவாக இருந்தாலும் வீட்டில் சமைச்சு கொடுக்கணுன்னு தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க அவுட் சைட் ஃபுட்டு கேட்டாலுமே அவாய்ட் பண்ணிவிட்டு நம்ம வீட்லேயே இந்த மாதிரி சிம்பிளாக சமைச்சு கொடுத்துக்கலாம். இது என்ன சிம்பிளாக தானே இருக்குது, இது ஒரு பெரிய விஷயமாலாம் நினைக்க வேணாம். வீட்டில் நம்ம சமைச்சு கொடுத்து அவங்க சாப்பிட்டாலே நல்லா ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைலுக்கு வரலாம். ஸோ நீங்களும் உங்கள் குட்டீஸ்க்கு இந்த மாதிரி ஈவினிங்கில் சூடாக சமைச்சு கொடுங்க.
நல்லாவே லைக் பண்ணி சாப்பிட்டுப்பாங்க. உங்களுக்கு என்ன வெரைட்டிலே டிஃப்ரென்ஸ் வேணுமோ, அவங்கள என்ன கலர்ஸ் லைக் பண்ணுறாங்களோ அந்த மாதிரி கலர்ஸ்லேயும் நீங்கள் சமைச்சு கொடுத்து அவங்கள ஹாப்பி பண்ணலாம். முடிஞ்ச அளவுக்கு கிட்ஸுக்கு வந்து அவுட் சைட் ஃபுட்டை அவாய்ட் பண்ணிவிட்டு வீட்டிலேயே சமைச்சு கொடுத்து நம்ம அவங்க சந்தோஷமாக பார்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. சாப்பாடு விஷயத்தில் நம்ம எவ்வளோ கேர் எடுத்து பார்த்துக்கிறோமோ இப்போத்தியோட லைஃப் ஸ்டைலுக்கு ரொம்பவே நல்லதுன்னு தான் நான் நினைப்பேன். ஸோ நான் சப்பாத்தி திரட்டி வச்சது எல்லாமே சமைச்சு எடுத்துகிட்டு குக்கர் 4 விசில் வந்தவொடனே அது விசில் போன உடனே விசில் எடுத்து பார்த்தேன். ஸோ குருமா சூப்பராகவே ரெடி ஆகிட்டு இருந்தது. ஸ்மெல்லு சூப்பராக இருந்துச்சு. என் பையனுக்கும் இந்த மாதிரி சமைச்சு கொடுத்தா அவன் என்னோடய கையால் சாப்பிட்றது ரொம்பவே லைக் பண்ணுவான். மம்மி நீ சமைக்கிறது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது சொல்லிவிட்டு ரொம்பவே என்கரேஜ் பண்ணுவான். என்னோடய வீடியோஸ் கேட்பான், நீ எனக்கு சமைச்சு கொடு, எனக்கு ரெசிபி கொடு, நான் வந்து என்னோடய யூடியூப் சேனலை அப்டேட் பண்ணிக்கிறேன், எனக்கு சப்போர்ட் பண்ணுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கேட்டுகிட்டே இருப்பான். சரி, என் பையனுக்காக இன்றைக்காக சமைச்சு சிம்பிளாக இருந்தாலும் அவனுடைய ஹாப்பி தான் என்னுடைய ஹாப்பி. ஸோ அவனுக்காக சமைச்சு இந்த சப்பாத்தியும் குருமா வச்சதுல எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அவன் சமைச்சு நான் சமைச்சு கொடுத்து அவங்க சாப்பிட்றதுல அவ்வளோ எனக்கு ஒரு ஹாப்பியாக இருக்கும். என்னோடய பசங்க ஹாப்பி தான் எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எதுவும் சின்ன விஷயமா இருந்தாலும் அவங்கள சந்தோஷப்படுத்தி பார்க்குறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஃபைனலாக நான் சப்பாத்தி ரெடி பண்ணது அவங்களுக்கு சர்வ் பண்ணி தட்டில் வச்சு கொடுத்துட்டேன். சாப்பிட்டு பார்த்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குன்னு சொன்னான். ஸோ டே பை டே எனக்கு இதே மாதிரி எதனா சமைச்சு கொடு, எனக்கு எதனா ஸ்பெஷலாக பண்ணி கொடுன்னு கேட்டுக்கிட்டே இருப்பான். ஸோ அவனுக்காக நானும் எதனா பண்ணி ஸ்பெஷலாக கற்றுக்கிட்டு நான் செஞ்சு கொடுக்குறது செஞ்சு கொடுத்து அவனை சந்தோஷப்படுத்தி ஹாப்பி பண்ணிக்கிட்டே இருப்பேன். அவன் என்ன லைக் பண்ணுறானோ அதுவும் நானும் லைக் பண்ணுவேன்.
எங்கள் மம்மி சமைச்சு கொடுத்ததுல நான் சாப்பிட்டதுல நான் ரொம்பவே ஹாப்பி இன்னைக்கு. Thanks for my mummy. Taste சூப்பராகவே இருந்துச்சு. நீங்கள் வீட்டுக்கு போனோடனே உங்கள் மம்மி என்ன சமைச்சு தருவாங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதுவே சமைச்சு தர சொல்லி எங்கள் மம்மிக்கிட்ட நான் கேட்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.